Daily Recharge ப்ரோக்ராமில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ஹாப்பி. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, யோனா செகண்ட் சாப்டர் ஃபஸ்ட்டு வசனம் நம்ம பார்க்கலாம். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. யோனா வந்து நம்ம லாஸ்ட் வீக்ஸில், அதுக்கு முந்தின வீக்ஸில் நம்ம யோனாவை பற்றி பார்த்துட்ருக்கோம். யோனா வந்து கடவுளோட சித்தத்திலிருந்து விலகி ஓடினார், அதை பற்றி நம்ம பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்த்தது என்னென்னா, யோனா வந்து மீனோட வயிற்றில் இருக்கார், கடவுளை நோக்கி விண்ணப்பம் பண்ணுறாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ வந்து யோனா இருக்கிற இடத்த பற்றி நம்ம யோசிச்சு பார்க்கலாம். யோனா வந்துட்டு ஒரு பெரிய மீனோட வயிற்றுக்குள்ளே இருக்கார். அங்கே வந்து பயங்கரமாக இருட்டாக தான் இருக்கும், அந்த இடம் நீட்டாக இருக்குமான்னு தெரியாது. நம்ம இப்படி சொல்லிட்டே போகலாம். அந்த பிளேஸை நம்மளால் இமேஜின் கூட பண்ண முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் நம்மளால் கண்டிப்பாக கன்ஃபார்மாக சொல்ல முடியும், அந்த பிளேஸ் வந்து ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸ் கிடையாது. ஆனால் யோனா வந்து அந்த பிளேஸை எப்படி யூஸ் பண்ணார் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கணும். ஆக்சுவலாக கடவுளோட சித்தத்துக்கு எதிராக ஓடிட்டு இருந்த யோனா அதை ரியலைஸ் பண்ணுனதுனால தான் போட்டில் இருக்க கப்பலில் இருக்க எல்லார்ட்டையும் சொன்னார், என்னை தூக்கி போட்டுருங்க அப்படின்ட்டு. ஸோ வந்து அவரோட பாவத்தை அவர் ரியலைஸ் பண்ணியிருக்காரு. அந்த டைமில் தான் அவரை கடலில் தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறம் அவர் இருக்கிற இடம் வந்து மீனோட வயிறு, அன்கம்ஃபர்டபுளான பிளேஸ். ஆனால் அந்த பிளேஸ் அவர் எப்படி யூஸ் பண்ணார்னா, திரும்பி கடவுளுக்குள்ளே ஒப்புரவு ஆகிறதுக்கும் கடவுளோட சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கறதுக்கும் அந்த இடத்த அவர் யூஸ் பண்ணிக்கிட்டார். இன்றைக்கி நம்ம கூட யோசித்து பார்க்கலாம். நம்ம வந்து கடவுளோட சித்தத்திலேருந்து தூரமாக இருக்கலாம், இல்லை கடவுளோட சித்தத்தை செய்யாமல் இருக்கலாம், சுய சித்தத்துக்காக ஓடலாம், கடவுளுக்கு விருப்பமில்லாத ஒரு செயலை நம்ம செஞ்சுருக்கலாம். ஆனால் அதன் நிமித்தமாக கூட இருக்கலாம், நமக்கு என்ன ஒரு சுச்சுவேஷன் வேணாலும் இருக்கலாம். ஆனால் நம்ம இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனை நம்ம திரும்பி நம்ம கடவுளோட ஒப்புரவு ஆகுறதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோமா? நான் யோசித்து பார்க்குறேன், நம்ம எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் இருந்தாலும் நம்ம வீட்டில் தான் இருக்க போகிறோம், இல்லை ஒரு கம்ஃபர்டபுளான நல்லா தூங்குறதுக்கு பிளேஸு, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்க போகிறோம். யோனாவோட கம்பேர் பண்ணும்போது நம்ம யோனாவை விட நல்ல கம்ஃபர்டபுள் பிளேஸில் தான் இருக்கோம். ஆனால் யோனா வந்து அன்கம்ஃபர்டபுளான பிளேஸில் கூட கடவுளோட ஒப்புரவு ஆகிறதுக்கான ப்ராசஸை தான் அவர் அந்த இடத்துல மேற்கொண்டார். ஸோ நம்ம கம்ஃபர்டபுளான பிளேஸில் உட்காந்துட்டு கடவுளோட சித்தத்தை செய்யாமல் இருக்கோம், அதுதான் உண்மை. ஸோ நம்ம வந்து கடவுளோட சித்தத்தை செய்கிறதுக்கு நம்மளை கமிட் பண்ணணும். ஒருவேளை செய்யலைன்னு நம்ம ரியலைஸ் பண்ணோம்னா கடவுளோட ஒப்புரவு ஆகிறதுக்கு இந்த நாளை நம்ம பயன்படுத்துவோம். பயன்படுத்துறதுக்கு நம்மளை நம்ம காடுக்கு ஒப்பு கொடுப்போம். நம்ம வந்து இன்னொரு ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட் வீக்கில் நம்ம திரும்பி மீட் பண்ணலாம். பாய்.